ஹோட்டல் உரிமையாளர்களே, ஒவ்வொரு மாதமும் உங்களுடைய கேஸ் சிலிண்டர் பில்ஸ்க்காக நீங்க லட்சக்கணக்குல பே பண்ணி வரீங்க அப்படின்றது எங்களுக்கு நல்லாவே தெரியும். உங்களுடைய கேஸ் சிலிண்டர் பில்ஸ மிச்சப்படுத்தி உங்களுடைய லாபத்தை அதிகரிக்கணும் அப்படின்னு நீங்க விருப்பப்பட்டீங்க அப்படின்னா, நம்ம தாம்பரம் வரம் சஸ்டைனபிள் சொல்யூஷன்ஸ் உடைய புகையில்லா அடுப்பை வாங்குங்க, உங்களுடைய லாபத்தை பெருக்குங்க. இந்த மாதம் ஏப்ரல் 8ஆம் தேதி அன்னைக்கு நம்ம கோவை சரவணம்பட்டி கால்நடை மருத்துவ பல்கலைக்கழகத்துல கறவை மாடு வளர்ப்பு குறித்த பயிற்சி ஒண்ணு நடக்க போகுது. இந்த பயிற்சியானது ஏப்ரல் 8ஆம் தேதி அன்னைக்கு காலை ஒரு 10:30 மணிக்கு தொடங்கி மாலை ஒரு 5:30 மணி வரை நடக்க போகுது. இந்த பயிற்சி வகுப்புல என்னென்ன மாடு இனங்கள் இருக்கு, அதை எப்படி வளர்க்கலாம், மாடு வளர்க்கறதுக்கு தேவையான கொட்டகையை நீங்க எப்படி அமைக்கணும், மாடுகளுக்கு ஏதாவது நோய் ஏற்படும் பட்சத்துல அதை நீங்க எப்படி கையாளணும், என்னென்ன மாதிரியான தடுப்பூசிகள் இருக்கு போன்ற விஷயங்களை இந்த பயிற்சி வகுப்புல உங்களுக்கு சொல்லித் தர போறாங்க. இந்த பயிற்சி வகுப்பு குறித்து உங்களுக்கு மேலும் தகவல் தேவைப்படும் பட்சத்துல ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய தகவல்கள் நம்ம Varam Mart சேனல்ல உங்களுக்காக காத்திருக்கு. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கிற நண்பர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.